போரூரில் மீண்டும் ராட்சத பள்ளம், உயிர் பலி ஏற்படும் அபாயம். சீர் செய்த சாலை மீண்டும் உள்வாங்கியதால் பரபரப்பு. சென்னை வளசரவாக்கம் மண்டலம் 11க்கு உட்பட்ட 151வது வார்டு சின்ன போரூர் பகுதியிலிருந்து ராமாபுரம் செல்லக்கூடிய பிரதான சாலையில் இன்று காலை சாலை திடீரென உள்வாங்கியது. இதனை மாநகராட்சி அதிகாரிகள் தற்காலிகமாக கற்கள் மற்றும் மணல்களை கொட்டி மூடினார்கள். பின்னர் சாலை இயல்பு நிலைக்கு திரும்பியது. இதனைத் தொடர்ந்து வாகனங்கள் அவ்வழியாக சென்று கொண்டிருந்தது. இந்த நிலையில் இன்று மாலை மீண்டும் திடீரென மீண்டும் பெரிய அளவில் ராட்சத பள்ளமாக ஏற்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். சுமார் 20 அடி அகலத்திற்கு 15 அடி ஆழத்திற்கு திடீரென சாலை உள்வாங்கியதால் அவ்வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் மிகுந்த அச்சத்துடன் பயணித்து செல்லக்கூடிய சூழல் ஏற்பட்டது. மெட்ரோ குடிநீர் இணைப்பில் ஏற்பட்ட உடைப்பு காரணமாக ஏற்பட்ட பள்ளத்தால் மாநகராட்சி அதிகாரிகள் மீண்டும் சாலையின் மறுபுறம் துளையிட்டு நீண்ட நேரம் பள்ளம் தோண்டி ராட்சத பள்ளத்தை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மெட்ரோ குடிநீர் குழாய் இணைப்பில் உடைப்பு ஏற்பட்டு சாலையில் திடீரென ஏற்பட்ட பள்ளத்தால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி கடந்து செல்லக்கூடிய சூழல் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவி வருவதோடு போக்குவரத்து பாதிப்பும் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். சென்னையிலிருந்து நமது செய்தியாளர் சரவணன்.